அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் சுரைக்காய் சாகுபடி பண்ணியிருக்கோம். நம்ம சுரைக்காய் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் எனக்கு விருப்பமான ஒரு பயிர்னாக்கா நம்ம விளைவிக்கக்கூடிய காய்கறிகளில் வந்து சுரைக்காய். காரணம் என்னென்னா, அதிகமான அளவுக்கு நமக்கு செலவுகள் பண்ண வேண்டிய இல்லாத ஒரு பயிர், ஒரு அற்புதமான விளைச்சல் தரக்கூடியது, மனசுக்கு மகிழ்ச்சியை மட்டும் கொடுக்கக்கூடிய விளைச்சலை தரக்கூடிய பயிர்னாலும் இந்த சுரைக்காய் சாகுபடி பண்ணலாம். இந்த சுரைக்காய் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல் முதலாக நாம் நடவு பண்ண ரகம் வந்து மைக்கோ கம்பெனிலேருந்து வெராடுன்ற ரகம் நடவு பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு நமக்கு 2500 கிலோ காய்கள் கிடைச்சின்றது தான் ஒரு நிமிஷம். அந்த ரகத்தை நாளடைவில் அந்த ரகங்களை பயிர் வைக்காதீங்கன்னு கடைகளில் சொல்ல சொல்ல நம்ம வந்து அடுத்ததாக மாறினது வந்து ஈஸ்ட் வெஸ்ட்லேருந்து சுவிக்கர். அதுவும் தரமான காய்கள் கொடுக்கக்கூடியது. அந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியான காய்கள் கொடுக்கல. ஒரு 10 நாட்கள் காய்ச்சுன்னா 10 நாட்களுக்கு இடைவெளி எடுத்து திருப்பியும் அதுக்கப்புறம் காய்கள் காய்ச்சி, அதனால் அந்த ரகம் எனக்கு பிடிக்காமல் இருந்தது. அதனால் இப்போ நம்ம நடவு பண்ணது வந்து பிரியா சீட்ஸ்லேருந்து சாமன் ரகம். இந்த ரகம் வந்து நம்ம அந்த விதைகளை பார்க்கும்பொழுது, விதையில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை பார்க்கும்பொழுது நல்ல ஒரு தரமான அளவுக்கு காய்களாக இருந்ததுனால நம்ம இந்த ரகங்களை வாங்கிட்டு வந்து நடவு பண்ணோம். இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு 4 அறுவடையை பண்ணியிருக்கின்றதான் ஒரு விஷயம். இப்போ நம்ம தோட்டத்தில் காய்ச்சிருக்கக்கூடிய காய்கள் பாருங்கள். 4வது அறுவடை இல்லை 3 அறுவடைக்கு அப்புறம் நமக்கு தரமான காய்களாக விளைஞ்சிட்டு இருந்ததுன்னு தான் ஒரு விஷயம். நம்ம தோட்டம் முழுமைக்கும் பிஞ்சுகளாக இருக்குது. அதே போல் மழை நாட்களில் இந்த விவசாயம் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கடினமானதாக இருக்குன்றது தான் ஒரு விஷயம். மழையினால அதிகமான அளவுக்கு நம்ம தோட்டத்தில் செடிகள் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோட்டத்தில் இந்த பிரியா சீட்ஸ்லேருந்து சாமன்ற ரகம் நடவு பண்ணோம். ஒரு தரமான காய்கள் காய்ச்சிட்ருக்கு. நம்ம பல முறை வந்து புதிய ரகங்களை முயற்சி பண்ணோம். ஆனால் அந்த முறைலாம் வந்து நமக்கு தோல்விகள் தான் பெருமளவு கிடைச்சிருந்தது. ஆனால் இந்த முறை வந்து தரமான காய்களை வந்து நம்ம தோட்டத்தில் காய்ச்சிட்ருக்கு. இதில் வந்து இப்போ நம்ம இந்த சுரைக்காய் சாகுபடியில் ஒரு பிரச்சனையே இருக்குது. அது என்னன்னா, நமக்கு வந்து நிறைய செடிகள் இல்லாமல் போயிடுச்சு. இந்த பக்கம் நமக்கு செடிகள் வந்து கூடுதலான அளவுக்கு இருக்கிறதுனால ஓரளவுக்கு செடிகள் இருக்குது. இதே பிற்பகுதிகள் வந்து செடிகள் மொத்தம் டேமேஜ் ஆயிடுச்சு. மழையில் வந்து சுரைக்காய் கண்களை காப்பாற்றுறதுன்றது ஒரு கஷ்டமான விஷயம். அந்த கஷ்டத்தை தாண்டி தான் இன்றைக்கும் விவசாயம் பண்ணுறோம். விடாமுயற்சியாக போராடுறோம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குவாலிட்டியான காய்களை கொடுத்துட்டு இருக்கிறது தான் ஒரு விஷயம். இந்த காய்கள் நல்ல விலை போச்சுன்னா இந்த ரகங்களை நம்ம தொடர்ச்சியான முறையில் விவசாயம் பண்ண ஆசைப்படுறோம். ஆனால் இப்போதைக்கு இந்த விதைகள் வந்து நமக்கு கிடைக்கலன்றது தான் ஒரு விஷயம். நம்ம இப்பயும் விதைகளை நடவு பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த விதைகளையும் நமக்கு கிடைக்காம போனதுனால ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனிலேருந்து சுவிகார்ன்ற விதைகள் வந்து நமக்கு தொடர்ச்சியான முறையில் டிமாண்ட் இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. ஆனால் இந்த விதைகள் வந்து டிமாண்ட் இன்றைக்கி அதிகமான அளவுக்கு இருக்கான்னு தெரியல. புதிய விதைகளை யாரும் புதுசாக முயற்சி பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த விதைகளுடைய வரத்து குறைவான அளவுக்கு இருக்கிறதுனால இந்த விதைகள் இன்றைக்கி நமக்கு கிடைக்கலன்றதான் ஒரு விஷயம். நல்ல ஒரு தரமான காய்களை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம், நல்ல ஒரு அற்புதமான ஒரு விதைகளை நம்ம இந்த மாதிரியான விதைகளை நடவு பண்ணோம்னா நம்ம மார்க்கெட்டில் நிறைய காய்கள் வந்து விளைவிச்சு அனுப்புறதுக்கும் அது விளை போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குன்றதுனால இந்த விதைகளை நம்ம தொடர்ச்சியான முறையில் விவசாயம் பண்ண ஆசைப்பட்றோம். இந்த முறை நமக்கு நல்ல ஒரு தரமான காய்கள் கிடைச்சிருக்குன்றதான் உண்மையாதார்த்தமான விஷயம். எங்களுடைய விவசாயம் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள்.